குற்றம் நடந்தது என்ன?
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட 7ஆம் வட்டார பகுதியில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். நெடுந்தீவு 7ஆம் வட்டாரத்தை சேர்ந்த சமக்கின் தேவராஜ் அருள்ராஜ் என்ற 23 வயதுடைய இளைஞரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இருவருக்கிடையே காணப்பட்ட முற்பகை காரணமாக நேற்று இரவு மதுப்போதையில் வாய்த்தர்க்கம் இடம்பெற்றதாகவும் அதன் பின்னர் குறித்த கொலை சம்பவம் இடம்பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்டவர் அடிகாயங்களுடன் சடலமாக இன்று அதிகாலை மீட்கப்பட்டு அதன் பின்னர் நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு சடலம் கொண்டு செல்லப்பட்டது. கொலையுடன் சம்பந்தப்பட்டவர்கள் என சந்தேகிக்கப்படும் சந்தேக நபர்கள் இருவரும் தலைமறைவாகி உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெடுந்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் பெருமளவான கசிப்பு மற்றும் கோடாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட சுன்னாகம் புகையிரத நிலையத்திற்கு அருகாமையில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த நபர் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்திய உபகரணங்கள் 2 லட்சம் மில்லி லீட்டர் கோடா மற்றும் 6000 மில்லி லீட்டர் கசிப்பு என்பவற்றையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.